GPT-4இல் இருந்து திருடி DeepSeek உருவாக்கப்பட்டதா? OpenAIயின் GPT-4 model உருவாக்க $100 மில்லியன் மேல் அமெரிக்காவில் செலவிடப்பட்டது. ஆனால் அதற்கு ஈடான DeepSeek மாடலை உருவாக்க $5.6 மில்லியன் மட்டுமே சீனாவில் செலவிடப்பட்டது என்ற செய்தி அமெரிக்க பங்குச் சந்தையில் ஒரு சுனாமியை உருவாக்கியது. இந்த செலவுகள் ஒரு மாடலுக்கு பயிற்சி கொடுக்க எடுத்த செலவாகும். இங்கு மாடல் என்பது ஒரு வகையான மென்பொருளாகும். அந்த மென்பொருளை உருவாக்க பெருந்தொகையான அல்கோரிதம்ஸ் என்னும் செயல்நெறிகளை உருவாக்க வேண்டும். அமெரிக்காவில் உருவாக்கிய GPT-4 மாடலிற்கு தனது பெருந்தொகையான கேள்விகளை கேட்டு ஒவ்வொரு கேள்விகளுக்குமான பதிலை பதிவு செய்து தனது மாடலான டீப்சீக்கிற்கு உள்ளீடு செய்து இலகுவாகவும் துரிதமாகவும் குறைந்த செலவிலும் DeepSeek உருவாக்கப்பட்டிருக்கலாம் என GPT-4 மாடலை உருவாக்கிய OpenAI என்ற நிறுவனம் ஐயம் தெரிவித்துள்ளது. இதே ஐயத்தை OpenAIயுடன் இணைந்து செயற்படும் மைக்ரோசாப்ட் நிறுவனமும் வெளியிட்டுள்ளது. அதாவது GPT-4இல் இருந்து திருடி DeepSeek உருவாக்கப்பட்டிருக்கலாம் என OpenAI மற்றும் மைக்ரோசாப்ட் நிறுவனம் மட்டுமல்ல, அமெரிக்க அரசின் ஆலோசகரான டேவிட் சாக்ஸும் தெரிவித்துள்ளார். இப்படி ஒரு மாடலில் இருந்து இன்னொரு மாடலுக்கு தொழில்நுட்பத்தை மாற்றுதலை Distillation என்பார்கள். அதாவது டெக் மாடலில் இருந்து ஸ்டூடெண்ட் மாடலிற்கு Distillation செய்தலாகும்.
டீப்சீக்கின் பயனர்கள் பலர் அவற்றின் செயற்பாடுகள் GPT-4ஐ ஒத்தவையாக இருக்கின்றன என்கின்றனர். வேறு சிலர் DeepSeek பிழையான பதில்களைக் கொடுத்தன என்றும் GPT-4 சரியான பதில்களைக் கொடுத்தன என்றும் குற்றம் சாட்டுகின்றனர். திருடப்பட்டு பிரதி செய்யப்பட்டமைக்கான காத்திரமான ஆதாரங்கள் இருப்பதாக அமெரிக்க நிறுவனங்கள் சொல்கின்றன. இது தொடர்பான ஆய்வுகளும் விசாரணைகளும் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. உண்மையான தகவல் விரைவில் வெளிவரும் என நம்புவோமாக. நன்றி, வணக்கம்.